தாரகை. அருண் கூறிய அனைவற்றையும் கேட்ட பின்பு அங்கே அப்படியே அமர்ந்து விட்டாள் மாயா. அவள் தன்னுடைய கைகளால் தன் தலையை தாங்கிக் கொண்டு அப்படியே அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்த சாரா, இப்போ என்ன பண்றது மாயா என்று கேட்டாள். ஒரு முடிவுடன் எழுந்தவள், என்ன பண்றது, இப்போ காணாம போனவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதுதான். மாயா தன்னுடைய மனதிற்குள், எனக்கு மட்டும் ஏன் இப்படி புதுசு புதுசா ஏதாவது ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு என்று தன் விதியை நொந்து கொண்டிருந்தவளுக்கு தெரியாது அவளுக்காக இன்னும் ஒரு பிரச்சனை காத்து கொண்டிருப்பது. அவர்களின் அறை கதவை யாரோ திடீரென்று வேகமாக தட்டுவது போல் இருந்தது. அதை உணர்ந்த சாரா, நான் போய் பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு கதவை திறந்தாள். மறுகணம் அவளுடைய முகத்தில் தெரிந்த கலவரம் எக்கச்சக்கமாக இருந்தது. தன்னுடைய மொத்த பலத்தையும் உபயோகித்து கதவை சாத்திவிட்டு பின்னால் திரும்பி மாயாவை பார்த்து, வெளியே முழுக்க பிரஸ் இருக்கு, இப்போ என்ன பண்ண போற என்று கேட்டாள். இதை கேட்ட மாயாவிற்கு ஆயாசமாக வந்தது. தன்னுடைய தலையில் அடித்து கொண்டவள், சத்தியமா எனக்கு நேரமே சரியில்லை போல இருக்கே என்று கூறிவிட்டு கதவில் இருக்கும் ஓட்டை வழியாக பார்த்த பொழுது அந்த முழு தளத்திலும் ஆட்கள் நிறைந்து கொண்டிருந்தனர். அவள் இப்பொழுது என்ன செய்வது என்று யோசிக்க கூட முடியவில்லை. தன் நெற்றியை தேய்த்து கொண்டவள் தன் கைபேசியை எடுத்து மறுபடியும் அருணுக்கும் இன்னும் ஒரு நபருக்கும் அழைப்பு விடுத்து தன்னை ஹோட்டலின் பின்புறம் வந்து சந்திக்குமாறு கூறினாள். அவள் அறையை சுற்றிலும் முற்றிலும் பார்த்தாள். ஆம், இப்பொழுது அவள் நிச்சயமாக வாசல் வழியாக செல்ல முடியாது. அவள் பால்கனியவே உற்று பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த சாரா ஒருவாறு அவள் என்ன யோசிக்கிறாள் என்பதை யூகித்தாள். அதை யூகிக்கும் பொழுதே அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வருவது போல் இருந்தது. அவள் மாயாவை பார்த்து, மாயா, நீ எதுவும் பைத்தியக்காரத்தனமா யோசிக்கலல்ல என்று கேட்டுக்கொண்டே அவளை நெருங்கியவள், இங்க பாருடி, நீ யோசிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, வேணாம் என்று அவளை எச்சரித்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து சிரித்தவள், பரவாயில்ல, என் கூட இருந்ததுல நான் எப்படி யோசிப்பேன்னு கொஞ்சம் உனக்கும் தெரிஞ்சிருக்கு. என்ன, இந்த பெண்ணுக்கு பைத்தியம் பிடித்திருக்கின்றதா? ஏய், நம்ம தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கோம், நீ என்ன இங்க இருந்து குதிச்சு போறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? ஆமா. என்ன, பயப்படாத.
சாராவிற்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. இந்த பெண்ணால் எப்படி இப்படியெல்லாம் யோசிக்க முடிகிறது? ஆனால் அவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கும் சூழ்நிலைக்கு அவர்களால் வேறு எதுவும் செய்ய முடியாது. சாரா மாயாவை பார்த்து, சரி இந்த பிரஸ் எல்லாம் எப்படி சமாளிக்க போற என்று கேட்டுவிட்டு அவள் தன்னையே வெறித்து பார்த்து கொண்டிருந்ததை கவனித்தவள், இப்போ என்ன செய்ய சொல்ற என்ன? மாயா தன்னுடைய ஆடைகளையும் சில உடைமைகளையும் அவளிடம் கொடுத்து, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனா நான் இங்கிருந்து நிச்சயமா ஈஸியா கிளம்பிடுவேன் என்று கூறியவளை பார்த்து, இன்னும் விளையாடுறியா? நான் கவின் கிட்ட உன்னோட அட்ரஸ கொடுத்தன்றதுக்காக என்னை இப்படிலாம் பழி வாங்குறது நல்லது இல்லடி என்று கூறிவிட்டு அவளை கலவரத்துடன் பார்த்தவளை பார்த்து, உன்னால இது முடியும் என்று அவளுடைய தோளை தட்டி கொடுத்து அவளை குளியல் அறைக்குள் தள்ளினாள். சாரா தன்னுடைய மனதிற்குள், கடவுளே, இவ கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டதுக்கு இன்னும் நான் என்னென்னலாம் அனுபவிக்க போறேனோ என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டே போனாள். மாயா அங்கிருந்து வெளியேறுவதற்கு தனக்கு ஏதாவது வேண்டும் என்பதற்காக அறையை சுற்றிலும் முற்றிலும் பார்த்தாள். அவளது கண்களுக்கு அங்கு அறையில் இருந்த பெட்ஷீட்ஸ் மற்றும் ஸ்கிரீன் கர்டன்ஸை பார்த்தவள் அது அனைத்தையும் ஒன்று திரட்டி முடிச்சிட்டு அங்கு இருந்த ஒரு இடத்தில் நன்றாக கட்டிவிட்டாள். தயாராகிவிட்டு வெளியே வந்த சாரா இதை பார்த்து, நீ நீ நிஜமா இதை பண்ண போறியா என்று தயக்கத்துடன் கேட்டாள். மாயா அந்த துணியை வெளியே தூக்கி போட்ட பொழுது அவள் நினைத்தது போலவே அது சரியாக இருந்தது. ஒரு வாட்டிக்கு இரண்டு வாட்டி அதை நன்றாக சரிபார்த்து விட்டு, நான் இங்கிருந்து கீழே இறங்கின உடனே நீ கதவை திறந்துரு என்று கூறிவிட்டு அதன் வழியாக கீழே இறங்கினாள். நல்ல வேளைக்கு சாரா பயந்தது போல் எதுவும் ஆகவில்லை. அது சற்று பயமாகத்தான் இருந்தது அவளுக்கும். ஆனால் இப்பொழுது இங்கிருந்து அவள் வெளியேறினால்தான் கவினை பற்றி ஏதாவது விஷயம் தெரிந்து கொள்ள முடியும். அவள் வெளியேறிவிட்ட மறுகணம் சாரா கதவை திறந்தாள். பத்திரிகையாளர்களின் மொத்த கூட்டமும் அவளை சூழ்ந்து கொண்டது. கேமராவில் இருந்து வந்த பிளாஷ் லைட் அவளது முகத்தில் அடித்த பொழுது சாராவால் எதையும் பார்க்கவே முடியவில்லை. அவர்களின் கேள்வி துப்பாக்கியில் இருந்து வரும் தோட்டாக்கள் போல் அவளை துளைத்து எடுத்து கொண்டிருந்தது. மறுபக்கம் மாயா அழைத்த அந்த இரண்டு நபர்களும் வந்துவிட்டனர். ஆம், ஒன்று கவினின் காரியதரிசி அருண், மற்றொரு நபர் அவளுடைய தம்பி தேவ். இருவரும் சரியான நேரத்திற்கு அங்கு வந்ததை பார்த்தவள், நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க என்று கூறிவிட்டு ஒரு பெருமூச்சு எடுத்தவள் அருணை பார்த்து, என்னாச்சு உங்க சாருக்கு, எங்க அப்படி கிளம்பி போயிட்டாரு என்று கோபமாக கேட்டாள். தேவ், நீ எதுக்கு என்ன இவ்வளோ நாள் கழிச்சு காண்டாக்ட் பண்ணிருக்க? உன்னோட அந்த முன்னாள் காதலனை தேடுறதுக்கா என்று கோபமாக கேட்ட பொழுது அவனை கொடூரமாக முறைத்தவள், கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு அருணின் பக்கம் திரும்பினாள். அவனது முகம் சரியில்லாததை அவள் நன்கு கவனித்திருந்தாள். அவனை பார்த்து, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்க என்று கேட்ட பொழுது அவன் கைகளிலிருந்து ஒரு சிறிய பார்சலை அவளிடம் கொடுத்தான். மேடம், இது உங்களுக்காகன்னு சாரோட கார்ல இருந்து கிடைச்சது. இதை கூறும் பொழுதே அவனுடைய வார்த்தைகளில் இருந்த தயக்கத்தை அவள் உணர்ந்து கொண்டாள். தேவும் மாயாவும் புரியாமல் அவனை பார்த்தனர். தேவ் அவசரத்தில், மாயாவுக்கான பார்சல் எதுக்கு உங்ககிட்ட வரணும்? அவள் இதை கேட்கத்தான் நினைத்தாள். அதற்கு முன்னால் இவன் முந்திக் கொண்டான். அதை திறந்து பார்த்தவளின் கண்கள் விரிந்தது. அவள் முகமே வெளிரி போனது. அவளுடைய முக வெளிப்பாடு இவ்வளவு மோசமாவதை பார்த்த தேவ், என்ன ஆச்சு? அவள் அதை நன்றாக உத்து பார்த்த பொழுது அவளுக்கு நம்பிக்கையே வரவில்லையே. அது அது கவினுடைய பொருட்கள். ஆம், அது அவனுடையதுதான். ஆனால் அது இரத்தக்கரையுடன் அல்லவா சேர்ந்து வந்திருக்கின்றது. அவள் நன்றாக அந்த பொருட்களை பார்த்த பொழுது அதில் K and M என்ற முதல் எழுத்து பதித்த ஒரு லாக்கெட் கிடைத்தது. அது முற்றிலும் இரத்தத்தால் நினைந்திருந்தது. அதை பார்த்த மாயாவின் முகம் அப்படியே வெளிரி காணப்பட்டது. அவளால் இதை நம்ப முடியவில்லை. அவளுடைய கால்கள் உதறலெடுக்க ஆரம்பித்தது. தன்னிச்சையாக தன்னை சமாளித்தவள் தன்னுடைய தம்பியை பார்த்து, எப்படியாவது கவின் எங்க இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் தேவ் என்று மிகவும் பதட்டமாக கூறினாள். தேவ் ஒரு போலீஸ் ஆபீசர் என்பதால் அவன் இதில் தனக்கு மிகுந்த உதவி செய்ய முடியும் என்று அவள் நம்பினாள். அவள் அருணை பார்த்து, என்ன ஆச்சுன்னு நீ என்கிட்ட சொன்னாதான் எனக்கு ஏதாவது தெரியும் என்று பேசிக் கொண்டிருந்த பொழுதே மாயாவின் கைபேசிக்கு ஒரு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. ஒரு கலக்கத்துடனே அதை ஏற்றவள் மறுமுனையிலிருந்து ஒலித்த அந்த குரல் சொன்ன விஷயங்களை கேட்டு அதிர்ச்சியாகி போய் நின்றாள். ஆம், அது அதே மர்ம நபர்தான். ஒரு ஏளனமாக சிரிப்பு வெளிப்பட்டது அந்த குரலிடமிருந்து.
மிஸ் மாயா ரகுநந்தன். இல்ல இல்ல, உன்னை நான் மாயா ரகுநந்தன்னு கூப்பிடவா இல்ல மிஸ்ஸஸ் கவினா? இல்ல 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 இல்ல, உன்னை நான் இந்த ரெண்டு பேர்லயும் கூப்பிட மாட்டேன். உன்னை நான் இனிமே பார்ட்னர்னு தான் கூப்பிடுவேன். பதை பதைத்த குரலுடன், யார் நீங்க? உங்களுக்கு எப்படி என்னை பத்தி தெரியும் என்று அவள் வேகமாக கேள்வியை கேட்டுவிட்டு பதிலுக்காக காத்திருந்தாள். அந்த மர்ம குரலோ, சாரி சாரி சாரி, நான் என்னோட இன்ட்ரோடக்ஷனை கொடுக்க மறந்துட்டேன். நீ யாரு தேடி மும்பையில இருந்து இங்க வந்தியோ, யார பிடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியோ, அது நான் தான். என்ன, அந்த அந்த சைக்கோவா? அவள் இதயம் ஒரு நிமிடம் துடிக்கவே மறந்து போனது. தன்னுடைய பதை பதைப்பை வெளிக்காட்டிக் கொள்ள கூடாது என்று நினைத்தவள், நீதான் கவினை கிட்னாப் பண்ணி வச்சிருக்கியா? ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ தொட்ட ஆள் சாதாரணமான ஆள் கிடையாது. நீ உனக்கே பிரச்சனையை வரவழைச்சிக்காத. மறுபடியும் ஏளனமாக சிரித்த அந்த நபர், மாயா மாயா, நீ இன்னுமா என்னை பத்தி புரிஞ்சுக்கல? உனக்கு தான் தெரியுமே என்னை பத்தி கண்டுபிடிக்க நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னு. ஆனா யாரும் எனக்கு சரிசமமா இல்லவே இல்லை. ஆனா நான் உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதான் நீ எனக்கு சரிசமமா இல்லையான்னு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்த்துடலாமா? ஒருவேளை இந்த டெஸ்ட்ல நீ பாஸ் ஆனினா உனக்கு உன்னோட ஹஸ்பண்ட் உயிரோட கிடைப்பாரு. இல்லைன்னா. அந்த வாக்கியத்தை அந்த நபர் முழுதாக முடிக்கவில்லை. அவள் மிகவும் சாதாரணமான குரலில் பேசினாலும் உள்ளுக்குள் அவளுக்கும் மிக பயமாகத்தான் இருந்தது. அந்த நபரை பார்த்து, இப்ப நான் என்ன செய்யணும் என்று கேட்டுவிட்டு அமைதியாக இருந்தாள். அந்த நபரோ, உனக்கு இந்நேரத்துக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், கவினோட கார் சிட்டிக்கு அவுட் சைடர்ல கிடைச்சிருக்கும்னு. அந்த கார்லயே உனக்கான லொகேஷன் இருக்கு. நான் உனக்கு 6 மணி நேரம் டைம் தரேன், முடிஞ்சா காப்பாத்திக்கோ என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டார். மாயா தேவிடம் அந்த எண்ணை கொடுத்து எங்கிருந்து அழைப்பு வந்தது என்று தெரிந்து கொள்ளுமாறு கூறிவிட்டு அருணிடம் இருந்து அந்த லொகேஷனை தெரிந்து கொள்ள கூறினார். அவளுக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. லொகேஷனை கொடுத்துவிட்டு எதற்காக 6 மணி நேரம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது? இது நிச்சயமாக அவளுக்கு விதிக்கப்பட்ட வலைதான். ஆனால் என்னவென்றுதான் அவளுக்கு புரியவில்லை.
அவளுக்கு உள்ளுக்குள் மிகவும் கலக்கமாகவும் பயமாகவும் இருந்தது. அவள் பயந்ததே இதற்காகத்தானே? கவினிடமிருந்து விலக நினைத்ததும் இதற்காகத்தான். ஆனால் இப்பொழுது அவள் எதற்கு பயந்தாளோ அதுவே நடந்தேறிவிட்டதே. அவள் இதிலிருந்து எப்படி வெளிவருவாள்? அவளால் கவினை காப்பாற்ற முடியுமா?
என்னப்பா கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அப்புறம் எல்லாருக்கும் JR novels audio சார்பாக wish you a very happy new year. இந்த நியூ இயருக்கு நீங்கள் நினச்சது எல்லாம் நினச்சபடியே நல்லா நடக்கிறதுக்கு once again wish you all a very happy new year.